Lakshmi farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்துக்கிட்டோம்னா ரெகுலராக பசுமாடோட விற்பனை பதிவை பற்றி பதிவிட்டுட்டு வராங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா ரொம்பவே கம்மியான விலையில தான் வந்து மாட்டை வந்து பதிவிட்டுட்டு வரோம். நல்ல தரமான மாட்டை தான் நம்மளும் வந்து பார்த்தோம்னா பதிவிட்டுட்டு வரோம். தரத்தில் வந்து பார்த்தோம்னா குறை இருந்துச்சுன்னா நம்ம சேனல்லே வந்து பார்த்தோம்னா பதிவு வந்து போடுறது இல்லைங்க. இன்றைக்கி வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டோட விற்பனை விலையை பற்றி பார்த்துடலாம். விற்பனை விலை, விற்பனை டீட்டெயில்ஸ் எல்லாத்த பற்றியும் பார்த்துடலாம். இந்த மாட்டை வந்து பார்த்தோம்னா கடைப்பல் போட்டிருக்கக்கூடிய மாடு, இரண்டாம் ஈத்து மாடு அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. விலை வந்து ரொம்பவே கம்மியான விலைங்க. வெறும் முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு மட்டும்தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. தலையீத்துலேயே இந்த மாடு வந்து பார்த்தோம்னா ஒன்பதுலேருந்து பத்து லிட்டர் கறவை வந்து கொடுத்ததாகவும், இந்த இரண்டாம் ஈத்துக்கும் வந்து பார்த்தோம்னா அதே ஒன்பது டு பத்து லிட்டர் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாடு வந்து ஒரு கிராஸ் மாடு அப்படின்றதுனால பாலில் வந்து ஃபேட்டஸ் ஆஃப் கண்டென்ட் வந்து பார்த்தோம்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, குழந்தைங்களுக்கு வந்து நல்ல சத்தான பாலாக வந்து கொடுக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க வந்து பார்த்தோம்னா இந்த மாட்டெல்லாம் வந்து வாங்கி பயன்படுத்திக்கலாங்க. மாடு வந்து ரொம்பவும் சாதுவான மாடு அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடு தான், மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தான், எல்லா கிளைமேட் கண்டிஷனுக்கும் ஈஸியாக அடாப்ட் ஆகி இருக்கக்கூடிய மாடு தான், நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய மாடு அப்படின்னு வந்து பார்த்தோம்னா சொல்லலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா ரூபாய் முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு மட்டும்தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியிலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இரண்டாம் ஈத்து மாடு, கடைப்பல் முளைப்பு, சுழி சுத்தம் கொண்ட மாடு, மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. குழந்தைகள், பெண்கள், பெரியவங்கன்னு சொல்லி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு வந்து பார்த்தோம்னா காலணைக்க தேவையில்லை. பெரிய சைஸில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல பாலில் வந்து ஃபேட்டசனஃபோட கண்டென்ட்டோட பால் கறக்கக்கூடிய ஒரு மாடு. காம்போலம் அடிவலம்னு சொல்லி குறை சொல்ல முடியாது. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் வந்து டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. விற்பனை விலை பார்த்துக்கிட்டோம்னா வெறும் முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு மட்டும்தான் சொல்கிறாங்க. மாடு விற்கக்கூடிய விலைக்கு வேறு எங்கேயுமே யாருமே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு கொடுக்கவே மாட்டாங்க. இங்கே கொடுத்துருக்கக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தோம்னா நம்ம விற்பனையாளர் கொடுத்துருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் தான். உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்ற பட்சத்தில் நம்ம விற்பனையாளர் வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. ஆல் ஓவர் the Tamil Nadu எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மாட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. கம்மியான விலை, பெரிய மாடு, நல்ல கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடு, சத்தான பால் வந்து கிடைக்கும். இது போன்ற உங்களோட மாடு விற்பனைக்கு இருக்கும் பட்சத்தில் லக்ஷ்மி ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனலை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.